கடவுளின் தேசம் என்றழைக்கப்படும் KERALA தென்னக மாநிலங்களிலேயே சுற்றுலாவுக்கு சிறந்த இடமாக கருதப்படுகிறது. நம்மில் பல பேரு KERALAவுக்கு மலைவாசஸ்தலம் சுற்றுலா செல்வது என்றால் தேக்கடி, idukki, munnar, காந்தளூர், wayanad, vagamon, பொன்முடி, மடத்தமலா செல்வார்கள். ஆனால் நம்மில் பல பேருக்கு KERALAவில் அதிகம் தெரியாத மலைவாசஸ்தலம் ஒன்று உள்ளது. அந்த இடம் பீர்மேடு. பீர்மேடு நகரம் கடல் மட்டத்திலிருந்து 915 மீட்டர் உயரத்தில் அமைந்திருக்கிறது. பீர்மேடு KERALAவில் அதிகமாக சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வெளியே தெரியாத மலைவாசஸ்தலங்களில் முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஊர் பெயர் காரணம்: திருவிதாங்கூர் சமஸ்தானத்துடன் நெருங்கிய தொடர்பிலிருந்த பீர் முகம்மது எனும் சூஃபி ஞானியின் பெயரிலிருந்து பீர்மேடு என்ற பெயரை பெற்றதாம். தமிழ்நாட்டின் சூஃபி துறவி பீரு முகமது நீண்ட காலமாக தியானத்திற்காக இந்த மலையை தேர்ந்தெடுத்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தக்கலையில் சூஃபி கவிஞரான பீரு முகமது அப்பா தர்ஹா அவரது நினைவாக எழுப்பப்பட்டது. ஒரு காலத்தில் திருவிதாங்கூர் ராஜவம்சத்தின் கோடை கால வாசஸ்தலமாக இருந்து வந்ததுள்ளது. அந்த ராஜவம்சத்தினரின் கோடை கால வசிப்பிடம் தற்போது அரசு விருந்தினர் இல்லமாக மாற்றப்பட்டுள்ளது. எப்படி போகலாம்? கோட்டயம் ரயில் நிலையத்தில் இருந்து பீர்மேடு சுமார் 75 முதல் 80 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. தேனி ரயில் நிலையத்தில் இருந்து குமுளி வழியாக பீர்மேடு சுமார் 90 முதல் 100 கிலோமீட்டர் வரை தொலைவில் அமைந்துள்ளது. எப்போ போகலாம்? செப்டம்பர் முதல் மே வரை மழை பெய்யும் வாய்ப்பு குறைவாக இருப்பதால் பொதுவாக பார்வையிட சிறந்த நேரமாக கருதப்படுகிறது. பீர்மேடுவில் அதிகபட்ச வெப்பநிலை பொதுவாக 22 டிகிரி செல்சியஸ் முதல் 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். குளிர்காலத்தில் இது சுமார் 10 டிகிரி செல்சியஸ் வரை குறையும். ஆனால் மழைக்காலங்களில் மட்டும் இங்கே செல்வதை தவிர்த்து விடுங்கள். மழை காலங்களில் கடும் மழை பொழிவு இருக்கும். அப்படி என்னதான் இருக்கிறது? பீர்மேடு நகருக்கு நீங்கள் சுற்றுலா செல்லும் போது தேயிலை, ஏலக்காய், ரப்பர் மற்றும் காபி தோட்டங்கள் மலைக்குன்றுகளில் பல ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து பிரம்மாண்டமாக காட்சியளிப்பதை பார்த்து ரசிக்கலாம்.